தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் அமைச்சர் கீதாஜீவன் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு 6/5/2025 அன்று திருச்செந்தூர் ரோடு அண்ணம்மாள் கல்லூரி எதிரில் பிரையண்ட் நகர் பகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் பிறந்தநாள் கேக் வெட்டி மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி 55 மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி பிரையண்ட் நகர் பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் வட்ட செயலாளர் நவநீதன், தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பிரையண்ட் நகர் பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் சந்தன முனீஸ்வரன் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்வில் கவுன்சிலர் ராஜேந்திரன், வட்ட பிரதிநிதிகள் சுடலைமணி, ரஜினி முருகன், ஈஸ்வரன், பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் சுரேஷ்குமார், உமா மகேஷ், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் பிக்கப் தனபால், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் மகேஸ்வரன் சிங், பகுதி நெசவாளர் அணி அமைப்பாளர் இசக்கிதுரை, விவசாய அணி அமைப்பாளர் பெரியநாயகம், பொறியாளர் அணி அமைப்பாளர் லிங்கராஜா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், விசிக செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், திமுக நிர்வாகிகள் முருகானந்தம், இளைஞரணி மாரிமுத்து, சுதாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கீதாஜீவன் அவர்கள் தூத்துக்குடி தொகுதி மக்களுக்காக நிறைய நல்ல பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது குறிப்பாக அவர் எடுத்த ஒரு நல்ல முயற்சியாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து புறம்போக்கு இடங்களில் குடியிருந்து பல ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் குடியிருந்த பகுதி மக்களுக்கு தங்க தலைவர் தளபதி அவர்களிடம் எடுத்து கூறி தமிழகம் முழுவதும் இருக்கும் பயனாளிகளுக்கு சுமார் 8 லட்சம் குடும்பங்களுக்கு இன்று பட்டா வழங்கப்பட்டிருக்கிறதுக்கு முழு காரணம் அக்கா கீதாஜீவன் அவர்களை என்று கூறுகிறேன். அப்படி பல திட்டங்களை தந்த அக்கா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் கூறி வாழ்த்து கூறுகிறேன். நீடோழி கலைஞரும் தமிழும் போல் பல்லாண்டு வாழ பிறைநகர் பகுதி கழகத்தின் சார்பாக வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். கழகத்தின் பெண் சிங்கம் மாண்புமிகு அமைச்சர் அக்கா கீதாஜீவன் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு தலைமை வைத்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் சிங்கராஜ் அவர்களே, மாநகர இலக்கிய அணி துணை அமைப்பாளர் அண்ணன் பிக்கப் தனபால் அவர்களே.